பொங்குற்ற சிங்கங்கள் எங்குற்றனவோ நம் நெஞ்சமெல்லாம் நிரந்தரமாக சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிற ஐயா கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழு முதல் இளைஞரணி மாநாட்டுக்கு எழுதிய மடலில் பொங்குற்ற சிங்கங்கள் எங்குற்றனவோ என்று மடல் எழுதியிருந்தார் ஐயா கலைஞர் அவர்களே இதோ சேலம் மாநாட்டிலே இளம் சிங்கங்களை பாருங்கள் உதயநதியின் தம்பிமார்களை பாருங்கள் தலைவரின் கண்ணின் மணிகளை பாருங்கள் பொங்குற்ற சிங்கங்கள் அணிவகுத்து நிற்கிற இந்த மாநாட்டில் இளைஞரணி செயலாளர் என் அண்ணன் மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே மாண்பமை தமிழ்நாடு முதல்வர் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்களே மாண்பமை கிழகத்தின் பொதுச்செயலாளர் அவர்களே மாண்பமை முதன்மை செயலாளர் அவர்களே துணை பொதுச்செயலாளர்களே செயலாளர்களே கழகத்தின் கண்டின் மணிகளே அனைவருக்கு வணக்கம் பத்து நிமிடங்களில் என் உரை முடியும் என்ற உத்தரவாதத்தை தருகிறேன் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் முதல் கால் நூற்றாண்டில் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது ஆண்டுகள் நூறுக்கு முன்பு இருபதாம் நூற்றாண்டின் முதல் கால் நூற்றாண்டில் உதித்ததுதான் இந்த திராவிட இயக்க உணர்வு அந்த உணர்வுக்கு விதைகள் தூவியோர் பணிபுரிந்தோர் பாடுபட்டோர் அறிவும் ஆற்றலும் தந்தோர் வெள்ளி காசுகளை அள்ளி தந்தோர் தியாகம் புரிந்தோர் என்று நெடிய பட்டியல் இருக்கிறது அந்த இருப்பவர்களுடைய பெயர்களை சுட்டிக்காட்டி அவர்களுக்கு புகழ் செலுத்துவதுதான் என் உடைய நோக்கம் தாவிட இயக்க மூத்த முன்னோடிகள் காலம் தமிழ் சமுதாயத்திற்காக எழுதிய பேசிய சிந்தித்த களம் கண்ட போராடிய இதழ்களும் உதடுகளும் இணைந்து நடத்திய புரட்சிக்கு சொந்தக்காரர் ஐயா கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டை வழிநடத்துவதற்கு முன்பு பெயரிலே உறவை கொண்டு வந்த பேரறிஞர் வழிநடத்துவதற்கு முன்பு சற்று நடுங்கினாலும் உள்ளத்தின் உரத்தினிலே எந்த அசையும் எண்பதாண்டு காலம் திராவிட இயக்க சமுதாயத்தை தூக்கி பிடித்த அறிவாசான் தந்தை பெரியார் தமிழ்நாட்டை வழிநடத்துவதற்கு முன்பு திராவிட இயக்கத்தின் முன்னோடிகளை பட்டியலிடுவது என்னுடைய நோக்கம் இதோ இனமான பேராசிரியர் ஐயா சொல்லுகிறார் தெரியுமா இனமான பேராசிரியர் சொல்லுகிறார் உலகோர் மதித்திடும் உயர்நிலை வாழ்வு அதுதான் திராவிட இன மக்கள் வேற்றோர் எவர் வரினும் வந்து தங்கி வாழ்வு பெறினும் அவரையும் சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர் இளமான பேராசிரியர் சொல்லுகிறான் இந்த சமுதாயத்தில் தான் திட்டமிட்டு நச்சு விதைகள் விதைக்கப்பட்டது திராவிட சமுதாயத்தினுடைய தன்னம்பிக்கை தகர்ந்து போனது தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கியது உள்ளம் அடிமைப்பட்டது இன உணர்வு பெறுகின்ற வழி இருக்கிறதே அந்த வழி முற்றிலும் அடைக்கப்பட்டது அந்த சூழ்நிலையில் தான் இருபதாம் நூற்றாண்டில் முதல் கால் நூற்றாண்டில் இதோ பட்டியலில் முதலிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சென்னை திராவிட சங்கத்தை தோற்றுவித்தவர் திராவிடர் இல்லத்தை தோற்றுவித்து நம் வீட்டு பிள்ளைகள் ஏழை எளிய மாணவர்கள் சென்னையிலே தங்கி படிப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கியவர் அவர் வாழ்ந்த காலத்தில் முற்றிலும் நம் கொள்கைக்கு விரோதமான அன்னிபசன்ட் அம்மையார் அந்த அன்னிபசன்ட் அம்மையார் இந்திய மயமாக்குதல் என்ற பெயரில் இந்தி மயமாக்குதல் பிராமண மயமாக்குதல் என்ற சூழலை உருவாக்கிய பொழுது அதோ நடேசனார் பிராமணர் அல்லாதருடைய ஒற்றுமையை உருவாக்கிய பெருமை டாக்டர் சின்னக்காவணம் நடேசனாரை சாரும் குடியரசு எழுதியது நடேசனார் நடைந்தார் என்று சொல்லுகிற பொழுது ஆயிரம் ஆயிரம் நடேசனார்கள் உருவாகட்டும் என்று எழுதியது வணக்கத்திற்குரிய மாண்பமை உதயநிதி அவர்களே இதோ லட்சோப லட்சம் சின்ன நடேசனார்களை இளைய நடேசனார்களை உருவாக்கி இருக்கிற பெருமை மாண்பமை உதயநிதி அவர்களை சாரும் பிட்டி தியாகராயர் பட்டியலில் இரண்டாவது தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை தொடங்கியவர் பேரறிஞர் அண்ணா சொல்லுகிறார் வாடிய பயிருக்கு கிடைத்த மழை துளி அழுத்த உடல் வீது வீசும் இனிய தென்றல் கொடுமையான காசத்தை கருவறுக்கிற மருந்து தேய்ந்து கிடக்கிற திராவிடத்தை தூக்கி நிறுத்தியவர் என்று அண்ணாவால் பாராட்டப்படுகிற பிட்டி தியாகராயர் The manifesto of non-Brahmin movement. இதோ உட்கார்ந்திருக்கிற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நாங்கள் மாணவனாக இருக்கிற பொழுது சொல்லுவார்களே தி மேங்கன காஸ்ட் ஆஃப் துராவிடன் மூவென்ட்ஸ் பிராமணர் அல்லாதவருக்கான கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டவர் பிட்டி தியாகராயர் டாக்டர் மாதவனாயர் தாரவாட் மாதவனாயர் கண்ணின் மடிகளே அறிவா அறிவுஜீவியாக இருந்தவர் தாவட சமுதாயம் ஏன் வீழ்ந்தது என்ன காரணம் முன்னேறுவதற்கான என்ன வழி உரையாற்றிய தம்பிமார்கள் சொன்னார்களே ஜஸ்டிஸ் இதழினுடைய ஆசிரியர் அது மட்டுமல்ல இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் சீர்திருத்தத்தை பற்றி இங்கிலாந்து நாடாளுமன்றத்திலே பேசி டைம்ஸ் பாராட்டியது கார்டியன் இதழ் பாராட்டியது அந்த பெருமைக்குரிய சீர்திருத்தத்தை பற்றி பேசினார் நீதி கட்சியினுடைய லட்சியங்களுக்கெல்லாம் நாடாளுமன்றத்திலே ஒரு குழு அமைக்கிறதற்கு அடித்தளமாக விளங்கியவர் தான் டாக்டர் தாரவாட் மாதவ நாயர் நான்காவது பனகல் அரசர் அவரை போற்றாமல் இருக்க முடியாது பானகல் என்ற கிராமத்தில் இருந்தாலும் சுப்பராயல் ரெட்டியார் அவர்களிடமிருந்து ஆட்சியைக்கு தொடர்ந்து வழிநடத்திய படகல் அரசர் அவர்கள் என் கண்ணின் மடிகளே இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை வரலாற்று ரீதியாக ஆதி திராவிடர்கள் என்று அழைக்கிறோமே நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அப்படி அழைக்க முடியாது மன்னிக்க வேண்டும் அந்த வார்த்தைகளை சொல்லுவதற்கு பஞ்சவர்கள் என்றும் பறையர்கள் என்றும் என்று சொல்லப்பட்டதை படகல் அரச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டம் போட்டு தூக்கி எறிந்த பெருமை மூத்த முன்னோடி படகல் அரசனை சாரும் அது மட்டுமா டாக்டர் வேண்டும் டாக்டர் ஆக வேண்டும் என்றால் சமஸ்கிருதம் படிக்க வேண்டும் அப்படி சமஸ்கிருதம் படித்தால் தான் டாக்டர் ஆகலாம் என்ற சட்டத்தை தூக்கி போட்டு உடைத்தவர் படகலரசர் அவர்கள் பட்டியலில் நான்காவதாக ஐந்தாவதாக பட்டி வீரன் பட்டி சவுந்தர பாண்டி மண்டலத்தினுடைய தளபதி மூத்த முன்னோடி நிறைய செய்திகள் இருக்கிறது விளக்கத்திற்குரிய பான்பவை உதயநிதி அவர்களே முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கோவை மாநாட்டிலே பட்டிவீரன்பட்டி சௌதரபாண்டியனாரின் படம் திறக்கிற வாய்ப்பினை பாண்பவை தலைவர் அண்ணன் இன்றைய முதல்வர் அன்றைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் பொன்மொழிக்கு தொலைபேசி மூலமாக சொல்லி இந்த வாய்ப்பை உன் சகோதரனுக்கு நண்பனுக்கு தருகிறேன் என்று சொன்னார்களே அந்த பட்டி வீரன்பட்டி சவுந்தர பாண்டியனாம் யார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி மாதம் பதினேழு பதினெட்டு பறக்க முடியுமா அந்த தேதிகளை செங்கல்பட்டிலே நடந்த சுயமரியாதை மாநாடு அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்குவதற்கு அழைப்பது யார் தெரியுமா வெண்டாடி வேந்தர் அறிவாசான் தந்தை பெரியார் முன்மொழிகிறார் யாரை முன்மொழிகிறார் பட்டியூரன்பட்டி சௌந்தர சுயமரியாதை மாநாட்டுக்கு தலைமை ஏற்க ஒரே ஒரு வரி சொல்லுகிறேன் அவர் ஆங்கிலத்திலே ஆற்றிய அருமையான உரை இருக்கிறது The Battle of Waterloo was won on the playing fields of Eton College. Enni பாருங்கள் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சுயமரியாதை மாநாட்டில் வாட்டர்லு புரட்சி பற்றி ஈட்டன் காலேஜிலே தோன்றிய புரட்சியை பற்றி பேசிய பட்டிவீரன் பட்டி சவுந்தர ஒன்றை சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள் பல்வேறு மாவட்டங்களில் பேருந்துகளில் ஏறுகிற பொழுது அந்த பயண சீட்டிலே தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அனுமதி கிடையாது என்று பேருந்துகளிலே பயணம் செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தது அவர்களை சட்டப்படி சட்டத்தின் முன்னாலே நிறுத்தி உரிமத்தை ரத்து செய்து அவர்களுக்கு தண்டனை பெற்று தந்த பட்டி வீரன் சௌந்தர பாண்டியனார் டாக்டர் ஆர்காடு ராமசாமி முதலியார் ஒரே ஒரு செய்தி அவரை பற்றி பெரிய அறிஞர் வட்டமேஜை மாநாட்டிலே உரையாற்றியவர் அவர் என்ன செய்தார்கள் தெரியுமா சர்தார் வல்லபாய் படேல் ரகசியமாக ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறார் யாருக்கு ஆர்காடு ராமசாமி முதலியாருக்கு கடிதம் எழுதி அனுப்பி நீங்கள் கவர்னர் ஆகிறீர்களா அதற்கு ஒப்புக்கொள்ளுகிறீர்களா என்று கேட்டு வல்லபாய் பட்டேல் கடிதம் எழுதுகிறார் கண்ணின் மடிகளே நூறு ஆண்டுகளுக்கு முன்பே பதவியால் எந்த இல்லை என்று ராமசாமி அவர்கள் அதை தூக்கி எறிந்த பெருமை தாவிட இயக்கத்தின் முன்னோடியை சாரும் ஏழாவது பட்டியலிலே ஏழாவது இடம் சரியேட்டி செல்வம் இன்னைக்கு திருவையாறு கல்லூரி இருக்கிறதே அந்த கல்லூரியிலே சமஸ்கிருதத்தில் தான் தர வேண்டும் என்று சொன்னார்கள் கேட்டால் அதோ சரபோஜி மன்னன் பட்டயம் எழுதி தந்திருக்கிறான் சமஸ்கிருதத்திலே சொல்லி இருக்கிறார் என்றார்கள் சரியட்டி பன்னீர் செல்வம் அந்த பட்டயத்தை எடுத்துக்கொண்டு போய் திருப்பாதிரி புலியூரில் இருக்கக்கூடிய ஞானியாரிடத்திலே காட்டி இதுல என்ன எழுதியிருக்கிறது என்று கேட்க அவர்கள் சொன்னார் இதில் கல்வி நலனுக்கென்று தான் எழுதியிருக்கிறது சமஸ்கிருதம் என்ற வார்த்தை இல்லை என்று சொல்ல அதற்குப் பிறகுதான் திருவையாறு கல்லூரியிலே அங்கே தமிழ் கற்பிக்க தொடங்கினார்கள் மூன்று தமிழன் நிலைகளை பற்றி ரெண்டே நிமிடத்திலே பேசி உரையை முடிக்கிறேன் மூவலூர் ராமாமிரதம் அம்மையார் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி டாக்டர் தர்மம்பாள் மூவலூர் ராமாமிரதம் அம்மையார் சமஸ்கிருதம் படித்தார் சமஸ்கிருத மந்திரங்களை எல்லாம் திருமணங்களிலே போய் எடுத்து சொன்னார் இந்த திராவிட சமுதாயம் எப்படி இழிவுபடுத்தப்படுகிறது என்று இன்றைக்கு என் தங்கை அருள்மொழி திருமணங்களிலே பேச அழைத்தால் சமஸ்கிருத மந்திரத்தை சொல்லி ரத்தத்தை சொல்லுவார்களே அப்படி எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு சமஸ்கிருதத்தை படித்து சுயமரியாதை பேசியர் மைனர் என்ற நூலை எழுதி அந்த நூலின் மூலமாக தேவதாசி ஒழிப்பு சட்டத்திற்கு அடித்தளவாக விளங்கியவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி இந்தியாவின் முதல் பெண் டாக்டர் முதல் சட்டமன்ற உறுப்பினர் இறுதியாக மூவலூர் அம்மையார் தொடங்கி டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் டாக்டர் தர்மாம்பாள் வேலை கேட்டு வரக்கூடிய பெண் பெண்கள் இளம இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை உருவாக்கி தந்து அவர்களுக்கு சாதி மறுப்பு திருமணத்தை நடத்தி வைத்த பெருமைக்குரிய அம்மையார் இந்த மூன்று தமிழ்நிலைகளோடு சேர்த்து இந்த பத்து பேரையும் பட்டியலிட்டு இருக்கிறேன் ஆசை இருக்கிறது நிறைய பேச வேண்டும் என்று இருந்தாலும் மாண்புமை உதயநிதி அவர்களே இன்னும் கால் நூற்றாண்டுக்கு மேலாக நான் மாநாடுகளிலே பேசுகிற வாய்ப்பை தாங்கள் தருவீர்கள் எழுபது வயதுதான் எனக்கு ஆகிறது இன்னும் இருபத்தைந்து ஆண்டு காலம் நான் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் நீங்களும் மாநாடுகள் நிறைய நடத்துவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கிறது ஒன்றை சொல்லி விடைபெறுகிறேன் ஆட்சி கட்டிலே வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் பதவியேற்ற ஓராண்டு காலத்திலே ஸ்போர்ட்ஸ் ஹப் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு விளையாட்டுத் துறையினுடைய மையமாக உருவாக்கி இருக்கிறீர்கள் கட்சி ஐந்தாண்டு காலத்தில் இளைஞர்களை பொறுப்பேற்று முன்னூறுக்கு மேற்பட்ட இடங்களில் ஐந்து லட்சம் இளைஞர்களை உருவாக்கி லட்சோப லட்சம் இளைஞர்களை அணிவகுக்கக்கூடிய அந்த கட்சி பொறுப்பிலும் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறீர்கள் ஆனால் எங்களுக்கு என்ன பெருமை தெரியுமா மாண்பமை உதயநிதி ஸ்டாலின் அவர்களே இந்த இரண்டையும் காட்டில் இரட்டிப்பு மகிழ்ச்சி சனாதனம் என்ற சொல்லை தூக்கி எறிவதற்காக அந்த மாநாட்டிலே நீங்கள் ஆற்றிய உரைக்குப் பிறகு உங்களிடத்திலே ஒருவன் கேள்வி கேட்கிறான் தயவு செய்து இந்த வார்த்தையை திரும்ப பெறுவீர்களா என்று என்ன சொன்னீர்கள் யாரை பார்த்து கேட்கிறாய் நான் கலைஞரின் பேரப்பிள்ளை தலைவரின் வீரப்பிள்ளை என்னை பார்த்தாய கேட்கிறாய் என்று சொன்னீர்களே அந்த லட்சியத்தில் உறுதிக்காக உங்களை தலைவணங்கி வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்